ஏண்டா இந்த மாதிரி அழகா ஒரு சேர் வாங்கி கொடுத்தா நான் கூட நம்ம வீட்ல அழகா உட்கார்ந்து இருப்பேன்ல. ஏண்டா நல்லா இருக்கு பாருடா இது, இது மாதிரி ஒண்ணு வாங்கி கூடாண்டா எனக்கும்.
எம்மா இதே மாதிரி தான் நிறைய பொருள் வாங்க சொல்லி வீட்டில் சும்மா கிடக்குது. இந்த சேரை வாங்கி கொடு, ஊஞ்சல் வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்னு சோபா வாங்கி கொடு, என்னென்னமோ சொன்னேன். வாங்கி அது அது அப்படி அப்படியே கிடக்குது. நீ என்ன அதுலயே உட்கார்ற? ஆ நீ மானு கீழே ஏதாவது ஒரு தரையில போட்டு உட்கார்ற. அதை விட்டுப்புட்டு எதுக்கு இதெல்லாம் வாங்க சொல்ற எம்மா?
அட என்னடா நீ, அதெல்லாம் நான் வீணாவ போச்சு. வந்த வரவங்க போறவங்க உட்காருவாங்க. எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வரலடா. இதுதான் நல்லா இருக்குது பாரு. ஊஞ்சலே நீ அந்த மரப்பா இல்ல சங்கிலி தொங்குற மாதிரி வாங்கி கொடுத்துருக்குற. அதுல உட்காந்துனா பின்னாடி ஊந்துரும் போல நான் கவுந்து. இது பாரு அழகா மெத்து மெத்துன்னு சோபா மாதிரி இருக்குது. அதே நேரத்துல நல்லா சாஞ்சிக்கலாம், வேணாலும் ஆடிக்கலாம். என்ன அருமையா இருக்குது. இந்த மாதிரி வாங்கி கொடுறா நீ. என்ன
எம்மா சரிம்மா, வாங்கி தந்துட்டா போச்சு. என்ன விடு, வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
இவங்க தான் சீதாவோட வீட்டுக்காரு, அவங்களோட மாமியாருன்னு நினைக்கிறேன். இவங்க கிட்ட கேட்டா எல்லா விவரமும் தெரியும். சரி கேப்போம். அம்மாடியே, யாருமா நீ? புதுசா இருக்கிற யாரு? தம்பி வணக்கம்பா, நீங்க சீதாவோட வீட்டுக்காரர் தானே?
ஆமா, சீதாவோட வீட்டுக்காரர் தான் நானு. நீங்க யாரு?
தம்பி இப்ப உங்க குழந்தையாளுக்கு ரம்யா இருக்காளே, அவளுக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்காங்களே, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் நானு, மாப்பிள்ளையோட அண்ணி.
அடடே அப்படியாங்க, சரி சரி, வணக்கம் வணக்கம். என்ன எல்லாரும் வந்தாச்சா?
எப்ப எம்மா ஒரு செயின் ரெண்டு மூணு, ஐயோ ஐயோ, பெரிய பணக்காரங்க தான் போல, என்னமோ ஏதோ நினைச்சேன் நானு. இப்பதான் பாக்குறேன். இவளே எப்படி இருக்கிறானா, மத்தவங்களும் எப்படி இருப்பாங்க? ஆ சரி, ஏதோ பேச்சு கொடுக்குறா என்னன்னு கேட்போம். ஆமாப்பா, இல்ல வந்தோம், நிச்சயதார்த்தத்துக்குன்னு நல்ல நேரம் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, அதான் சரி வீட்டெல்லாம் சுத்தி பார்ப்போமே, இந்த நீங்களா வந்திருக்கீங்க சொன்னாங்க, அதான் பேசுவோன்னு வந்தேன் நானு. அம்மா வணக்கம்மா. என்ன சீதாலா உங்க வீட்டுல நல்லபடியா நடந்துக்கிறாளா? உங்களை அம்மா மாதிரி பாத்துக்கிறாளா? அம்மா மாதிரியா? ஆ பாத்துக்கிறா பாத்துக்கிறாம்மா. நீ அப்படியே உங்க வீட்டுல நீ நல்லபடியா நடந்துக்கிறியா? ஆ எங்க வீட்டுல எங்க அத்தை என்ன எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க குறை சொல்ற அளவுக்கு நானும் எதுவும் மோசமா நடந்துக்க மாட்டேன். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா. அப்புறம் என்ன என்னன்னா என்ன என்னன்னா என்னதான். இப்ப நீங்க இந்த வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்திருக்கீங்க, நீங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க, நாங்க இப்ப பொண்ணு எடுக்க போறோம். அதான் பொண்ணோட வீட்டை பத்தி பெருமையா ஏதாவது சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கறேன் நானு. எதுவுமே சொல்லாம என்னன்னா என்னன்னு கேக்குறீங்க. சொல்லுங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல இந்த குடும்பத்தை பத்தி. நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் முதல்ல பொண்ணு எடுத்திருக்கீங்க, என்னென்ன சீர் செஞ்சாங்க, என்னென்ன பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்கன்றத பெருமையா நீங்க சொல்ல வேண்டியதானே. ஏன்னா அவங்க பணக்காரங்க அப்படியே செஞ்சிருப்பாங்க, அதை சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். பெருமையா சொல்லணும்னா அதுக்கு என் மனசு முதல்ல திருப்தி அடைஞ்சிருக்கணும். அப்பதான் நான் பெருமையா சொல்ல முடியும். இல்லைன்னா நான் எப்படி சொல்ல முடியும்?
ஏங்கா இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இங்க இருந்து கீழே பாக்குறதுக்கு இந்த பால்கனி சூப்பரா இருக்குக்கா. இந்த மாதிரி இடம் நம்ம வீட்ல கூட இல்ல. அழகா பொழுது போனா இல்ல காலங்காத்துல அழகா இந்த இடத்துல உட்காந்தா டைம் பாஸ் சூப்பரா ஆகும்க்கா. நல்லா பேசுறதுக்கு காத்து நல்லா வருது. ஏக்கா இந்த மாதிரி நம்ம வீட்ல ஏதாவது ஒரு பிளேஸ் உருவாக்கலாமாக்கா? ஆமாடி பூமாரி, நல்லா தான் இருக்குது இந்த இடம் கூட. எனக்கு கூட நல்லா பிடிச்சிருக்குது. காத்து நல்லா எவ்வளவு அழகா வீசுது. ஆ, நம்ம வீட்டுல தானே உருவாக்கிட்டா போச்சு. அங்க அந்த வீட்டுல எதுவுமே நம்ம கை வைக்க முடியாது. இது இப்ப ரீசெண்டா புதுசா கட்டின வீடு இந்த மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம வீடு அப்பல இருந்து இருக்குது. எப்ப எப்ப நம்ம அத்தை இருக்காங்கல்ல, அதான் அவங்களோட மாமியார் காலத்துல இருந்து இருக்குது இந்த வீடு. அதை எப்படி நம்ம போய் இப்ப மாத்த முடியும்? என்னக்கா நீ சுத்தி வளைச்சு பேசுற? நம்ம அத்தையோட மாமியார் வீடுன்ற, நம்மளோட பாட்டி வீடு அவ்வளவுதானே, இதுக்கே அப்படி போய் சுத்துற? ஆமா போடி, அவங்க இல்ல அதனால நம்ம அத்தைய வச்சு சொல்லிட்டேன். இது ஒரு கதையா? சரிடி பூமாரி, இந்த நிச்சயதார்த்தத்துல உனக்கு விருப்பம் இருக்குதா இல்ல சும்மா எங்களுக்காக சிரிச்சு பேசின்னு இருக்கிறியா? உன் மனசுக்குள்ள ஏதாவது எப்படி வருத்தம் இருக்கும்ல, மாமா நம்ம கட்டிக்க வேண்டியதா இருந்தது, இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணு வராளே மாமா நமக்கு இல்லையன்ற வருத்தம் உனக்கு இன்னும் இருந்துட்டு தானே இருக்கு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, திருப்தி அடையலையா? அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா?
ஏதாவது குறைனா எல்லாமே குறைதான். நான் என்ன சொல்றது?
ஏம்மா கொஞ்சம் பார்த்து பேசு. அவங்க பொண்ணு எடுக்க வந்திருக்காங்க இந்த வீட்டுல இருந்து. நீ மானு உன்னோட புலம்பெல்லாம் உங்ககிட்ட சொல்லாதம்மா, கொஞ்சம் பொறுமையா இருமா. ஐயோ ஏமா அப்படின்ற நீ கொஞ்சம் நீ மான ஆரம்பிச்சிடாத, பொறுத்து இருக்கா.
டேய், நான் என்னத்த சொன்னா நீ வேற அதுக்குள்ள பொறுமையா இருன்ற? நான் என்ன அவங்க கேக்குறாங்க சொல்றேன் நானு. நானா பொய் ஏதாவது சொல்ல போறேன்னா என்ன? என்னென்ன செஞ்சாங்கன்னு கேக்குறாங்க சொல்றேன். அவர் சொல்லக்கூடாதா? அவதான் சொல்றாங்க. மாதிரி என்னென்ன எப்படி பெருமையா சொல்லுங்க, என்னென்ன செஞ்சாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப சொல்ல வேணாமா? அது போச்சா சொல்ல முடியாது போமா, நான் சொல்ல முடியும். என்னடா நீ எப்படி பண்ற?
அம்மா ஏன் இப்ப இப்படி பேசுற நீ? உன்னெல்லாம் வெளியே கூட்டின்னு வரதே தப்புமா. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. உங்க எது கேட்டாலும் எதுவும் பதில் சொல்லாத.
என்னப்பா தம்பி, அவங்க என்னப்பா தப்பா சொல்லிட்டாங்க, நீ ஏதோ உங்களை பேச விடாம தடுக்கிறீங்கப்பா? ஏ நீங்க தடுக்கிறத பார்த்தா இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்குது போல. அப்ப பொண்ணு இருக்கிறதுல எங்களுக்கு தயக்கம் ஏற்படுதா இல்லையா? என்ன என்ன ரெண்டு பேரும் இப்படி மறைஞ்சு மறைஞ்சு பேசுறீங்க? என்னப்பா என்கிட்டயே சொல்லுங்க, இல்லைன்னா போயிட்டு அங்க போய் பேசுறேன் நானு. ஏதோ குறை இருக்குது போல அந்த குடும்பத்துல.
பாத்தியாடா, இப்பதான் சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள பாரு அவங்க ஏதாவது நினைச்சுக்கிறாங்க இல்லையா? அதுக்குதான் அவங்க கேட்டாங்கன்னா பதில் சொல்லணும்டா. என்னடா போறா நீ வளர்ந்து ரெண்டு பிள்ளைங்களை பெத்திருக்கிற, ஒன்னும் தெரியல உனக்கு. நான் பெரியவ, எனக்கு தெரியாத என்ன பேசணும் ஏது பேசணும்? நானா தப்பாவ சொல்ல போறேன்? நீ ஏன் பயப்படுற? பாரு, நம்ம சொல்லாதனால தான் அவங்க ஏதோ தப்பா நினைப்பாங்க. சரியா? கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு நீ.
சரிம்மா சரி சரி, என்னென்ன செஞ்சாங்கன்றதை மட்டும் சொல்லு. அதை விட்டு விட்டு உனக்கு இருக்கிற குறையெல்லாம் எதுவும் சொல்லாத.
ஏன்டா ஏன் சொல்லக்கூடாது? எனக்கு இருக்கிற நான் குறைய சொல்லுவேன்டா. என்ன நீ உனக்கு என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கடா நாம? நீ மாப்பிள்ளை அந்த கெத்தே உனக்கு இருக்காதடா. என்னடா போடா நீ பொண்டாட்டி பொண்டாட்டி அந்த சீதா மேலேயே இதா இருக்கிற நீ. ஒரு கௌரவம் ஒரு கெத்துன்றதே உனக்கு வர மாட்டேதுடா. போடா, உன்னெல்லாம் புள்ளியா பேச பாரு நானு. அந்த ராமன் கூட இந்த அளவுக்கு சீதா மேல பா கரிசனமா பாசமா இருந்தானா நமக்கு தெரியலடா. நீ இப்ப அப்படியே விழுந்து கிடக்குற அவன் மேலேயே.
ஜோக்லாம் பண்றாங்களே.
அம்மா என்னம்மா நீ நீ மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசின்னு இருக்க? ஏதாவது சொல்லி எங்கன்னா போ. நீ என்ன கிண்டல் அடிக்கிற அவங்க முன்னாடி? நீ ஏதாவது பேசு, அப்புறம் ஏதாவது அனுபவிச்சுக்க நீ. நான் போறேன்.
அக்கா எனக்கு முன்ன வருத்தம் இருந்துதான், ஆனா இப்ப எதுவும் இல்லக்கா. பொண்ணு பார்க்க வந்தாங்க பாத்தீங்களா, அப்ப கூட எனக்கு மனசுல ஒரு மாதிரி இருந்தது, அதனால தான் நான் கூட வரல. ஆனா இப்ப பிரச்சனை இல்லக்கா, கட்டிக்கிட்டோம். மாமா ஆசைப்படுற பொண்ணையே கட்டிக்கிட்டோம். அவர் சந்தோஷமா இருந்தா சரிதான்க்கா. ஏடி நான் கேக்குறேன்றதுக்காக சும்மா சொல்றியா, இல்ல உண்மையாலுமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? ஏன்னா எனக்கு இன்னும் வருத்தம் இருக்குதுதான். நீ வர வேண்டிய இடத்துல வேற ஒருத்தி வரான்றது எனக்கு இன்னும் மனசுல வருத்தமும் ஒரு சஞ்சலமும் இருந்துட்டு தான் இருக்கு பூமாரி. அதுக்குதான் உன்னை கேட்கறேன். நீ அந்த சூர்யா வீட்டுக்கு கூட போயிருந்த பத்தியா மாப்பிள்ளை வீடு பாக்குறதுக்கு, எனக்கு அதுல கூட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, விருப்பமே இல்லை. ஏன்னா நீ இங்க வர போற அப்படின்ட்டு எவ்வளோ நாளா நான் ஆசைப்பட்டுன்னு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்படி இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் என்னால அதுல இருந்து மீற முடியல பூமாரி. அக்கா வீடுக்கா, இதுல என்ன இருக்கு? எனக்கு எப்படி தெரியுமா அந்த வருத்தம் போச்சு? சூர்யா சார் என்கிட்ட பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அவர் மேல விருப்பம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மாமாவை பத்தி நான் எதுவுமே நினைக்கல. சரி சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூர்யா மூலியமா வந்து மாப்பா மாமாவை இந்த அந்த ஆசையை மறந்துட்டேங்க்கா. ஏன்டி தெரியாம தான் கேக்குறேன், அந்த சூர்யா கிட்ட என்ன இருக்குது, உனக்கு எப்படி பிடிச்சது அவனை? இவ்வளவு நாளா சரவணன் நினைச்சிருந்த, இப்ப திடீர்னு ஒரு ஆளை எப்படி உனக்கு பிடிச்சது சொல்லு? அதான் எனக்கு பூ விளங்கல இன்னும். எப்படி பூ மாதிரி உனக்கு அவரை பிடிச்சது? ஏமா ஏன் உங்க புள்ள உங்ககிட்ட கோச்சிட்டு போறாப்ல? என்ன என்ன உங்களுக்குள்ள சண்டை?
சண்டைலாம் ஒண்ணும் கிடையாதுமா, நீ வேற ஒண்ணு. ஏன் கொளுத்தி போடலான்னு பாக்குறிய நீ? ஏ, நல்லா நல்ல பொண்ணா இருக்கிறம்மா நீ. சண்டையா சண்டை? உனக்கு என்ன விஷயம் வேணும் இப்ப சொல்லு. பெருமையா சொல்லணுமா? சரி சொல்றேன். நான் என்ன சொல்றது? பொண்ணுக்கு நான் உங்க செஞ்ச சீர்தானத்தையும் சொல்லவா? பவுன் பார்த்தனா எத்தனை பவுன் போட்டாங்க? நாற்பத்தி அஞ்சு பவுன் போட்டாங்கம்மா. ஆ நாற்பத்தி அஞ்சு பவுன் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு பைக் வாங்கி வச்சாங்க. வேற என்ன செஞ்சாங்க?
அப்புறம் அப்புறம் வேற என்னென்ன செஞ்சாங்க?
இராமா சொல்றேன், எனக்கு ஞாபகம் மறந்து போச்சு. வேற என்ன செஞ்சாங்க? அண்டா குண்டா பாத்திரம் அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. வேற என்ன, அந்த பொருள் வாங்கி வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக தான் செஞ்சாங்க. அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. நான் ஒண்ணு பவுனு தான் கொஞ்சம் கம்மியா இருக்குது. என் பையனுக்கு அவங்க போட்ட பவுனு இன்னும் ஒரு பத்து பவுனு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம். பத்துன்றது ஒரு பாஞ்சா போட்டிருக்கலாம் வச்சுக்க. ஒரு அறுபது ஐம்பது அறுபது போட்டிருந்துருக்கலாம். அது கொஞ்சம் வருத்தம். அப்புறம் பைக்கு ஒன்று வாங்கி வச்சாங்க, அது இருக்கட்டும். கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கலாம். ஏன்னா நாங்கள் வசதியாக எல்லாம் குடும்பத்தோட எங்கேயா வெளியே போகலாம் வரலாம்ல. கார் ஒன்று வாங்கி வைக்கல, அது எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் இருக்குதுமா. இப்போ வரைக்கும் அவங்க மேலே எனக்கு கோவமா இருக்குது, கார் வாங்கி வைக்கலன்னு.
ஏன் கார் வாங்கி வைக்கலன்னா சொன்னா அவங்க வாங்கி கொடுப்பாங்கல்ல? ஏன் அவங்க தான் பணக்காரங்களா இருக்காங்களே, வாங்கி வைக்க போறாங்க. நீங்க சொன்னீங்களே, கேட்டீங்களா?
சொன்னமா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்னேன். அவங்க வந்து இதா, இவன் தான் இந்த பையன், இவனாலதான் எல்லாமே கெட்டு போச்சு. இவன் தான் என்ன சொல்லிட்டான், கார்ல எனக்கு ஓட்ட தெரியாது, கார் எடுத்து நாங்க எங்க போக போறோம் பெருசா, எங்களுக்கு ஒரு பைக் வாங்கி வச்சா போதும்ட்டாமா இவன் தான். இவன் இவனே தான் இவனை தான் சொல்லணும். இவன் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? இவன் சொன்னா நான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலையா? அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமா நானும் சொல்லின்னு தான் இருக்கிறேன், போய் உங்க அம்மா வீட்டுல போயிட்டு கார் வாங்கினு வா கார் வாங்கினுவான்னு சொல்றேனே தவிர காதுலயே வாங்க மாட்டான் அந்த சீதாக்காரி. நான் என்ன பண்ற சொல்லு? இப்போ வரைக்கும் சொல்றேன், வாயே திறக்க மாட்டாளே. நான் எங்க நேரடியா சம்மந்தம் கிட்ட பேசுறது? இவன் மூலியமா கேப்பன்னு பார்த்தா கேட்க மாட்றா.
ஓ அப்படியா அக்கா? அது வந்து எப்படி சொல்றது, அங்க அங்க ஒரு நாள் அவங்க வீட்டுல தங்கி இருந்தல, அப்ப நான் அவர் கூட பேசினேன். நல்ல மனுஷனா இருந்தாரு, நல்லபடியா பேசினாரு. அவர் மேல ஏதாவது ஒரு கோவம் கூட எனக்கு வரவே இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அன்னைக்கு ஒரு நாள் மண்டபத்துல நான் போயிருந்தேன்ல, அப்ப அவர் ரூம் மாதிரி தெரியாம வந்துட்டாரு. நான் அதுக்கு பிடிச்ச அவர் வந்து திட்டி போட்டேன்னு தெரியுமா, அவர் எதுவுமே அதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. எனக்கு அந்த அப்பயே அவர் மேல எனக்கு ஒரு எப்படி சொல்றது, என்னடா இவர் இப்படி இருக்காரு அப்படின்ற ஒரு மனசுல ஒரு எண்ணம் வந்ததுக்கா. அதுக்கப்புறம் வீட்டுல போயிட்டு பேசணும். அவர் என்கிட்ட வந்து சரி ஒரு பொம்பளை பொம்பளை பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் என்கிட்ட வழியும் இல்லை, ஒண்ணுமே பேசல, சாதாரணமா இருந்தாரு. இன்னொன்னு அவரை விட எனக்கு அந்த குடும்பம் ரொம்ப பிடிச்சதுக்கா, அதனாலதான் எனக்கு அவர் மேல விருப்பம் வந்தது. அவரும் நல்லவரா இருக்காரு. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க, அந்த காமாட்சி அவங்க இல்ல, அவங்க அந்த ரங்கநாதன் அவரு எல்லாருமே எனக்கு பிடிச்சதுக்கா. என்னமோ பூமாரி, உன் மனசுக்கு பிடிச்சிருந்தா சரிதான், அதான் நீ சந்தோஷமா இருக்கணும். சரி விடு, நீ இங்க வரலனா என்ன, வேற ஒரு இடத்துல சந்தோஷமா வாழ போறன்றதை நினைச்சு நான் மகிழ்ச்சியா இருந்திருக்கேன் பூமாரி. சரிடி, அந்த சூர்யா இருக்காருல, அவரோட அப்பா ரங்கநாதன் சொல்றிய, அவரு இன்னும் அது சூர்யாவோட தாத்தா, அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே முடியலையே. நீ பாத்திருக்கல, நீ அவங்க வீட்டுக்கு போயிருந்தே அப்ப பார்த்தல, பேசனல. எங்க அங்க பொண்ணு பார்க்க வந்தப்பயும் அவங்க ரெண்டு பேரும் வரல. சரி மாப்பிள்ளை வீடு பார்க்க போறோமே அங்க பார்க்கலாம் பார்த்தா அங்கேயும் வரல அவங்க ரெண்டு பேரும். ஏடி அவங்க எப்பதான் நாங்க பாக்குறது? என்னக்கா சொல்ற, அவங்க ரெண்டு பேரும் அங்க இல்ல? மாப்பிள்ளை வீடு போனா பார்க்க போனப்ப யாருமே பார்க்கல அவங்க ரெண்டு பேரையும். அடே என்னக்கா நீங்க, அவங்க ரெண்டு பேருமே நல்லபடியா பேசுவாங்க, அவங்களையும் எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன போங்க, நீங்க பார்த்து பேசிருந்தீங்க உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்க அப்ப பாக்கலையா? ஆ நாங்க பார்த்துருந்தா பேசிருப்போம், அதான் பார்க்கலாம் பார்த்தா பார்க்க முடியலையே. அக்கா சூர்யாவோட அப்பா இருக்கார்ல, அவரு அவரு நம்ம மாமா மாதிரியே இருக்காருக்கா. அவரோட சாயல் அப்படியே இருக்குது. நான் சின்ன வயசுல பார்த்தே எனக்கு ஞாபகம் இருக்கு லைட்டா. அவரு மாதிரியே இருக்காரு, அவரு மாதிரியே நல்லபடியா என்கிட்ட நடந்துக்கிறாருக்கா. ஆ என்னடி சொல்ற பூமாரி, நம்ம மாமா மாதிரியா இருக்காரு? ஆமா இருப்பாங்க, உலகத்துல ஏழு பேர் ஒரே மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு சாயல் போல அவருக்கும். ஆ பரவாயில்ல, நல்லபடியா நடந்துக்கிட்டா எனக்கு சரிதான் பூமாரி. அந்த வீட்டுல இருக்கவங்க யாரும் உன்னை கொடுமைலாம் எதிர்பார்த்த மாட்டாங்களா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்? அக்கா அதை பத்திலாம் நீ எதுவுமே கவலைப்படாத. நீ யாவது இப்ப நம்ம அத்தை கிட்ட கொஞ்சம் அங்க அப்படி இப்படின்னு பேச்சு வாங்குற, கொஞ்சம் கஷ்டப்படுறல, நம்ம ஒரு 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 ஜெயில் மாதிரி நடத்துறாங்களே நம்ம அத்தை அலமேலு அத்தை, அந்த மாதிரிலாம் அங்க எதுவுமே கிடையாது. ஃப்ரீயா ஜாலியா இருக்கலாம் நினைக்கிறேன் நானு. ஏன்னா அவங்க பேசுறதுல இருந்து நமக்கு தெரியுதுல எப்படி நடந்துப்பாங்க போவாங்கன்னு. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லக்கா.
ஆ சரிடி சரிடி, நீ சொல்லும் போது எனக்கே சந்தோஷமா இருக்குது. சரி விடு, நான் தான் இங்க கஷ்டப்பட்டு இருக்கிறேன், நீயாவது போய் சந்தோஷமா இரு. சரி வாக்கா, அங்க நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம போயிட்டு அங்க என்னன்னு பார்க்கலாம் வாக்கா. அதுவும் சரிதாண்டி, இந்த அத்தை வேற எங்க இன்னும் காணோம் இன்னும் காணோம், ரெண்டு பேரும் எங்க போனாங்க அப்படின்னு தேடிட்டு கிடக்கும். வா அங்க ஏதாவது கூடமான ஏதாவது வேலை செய்வோம் வா. சரி, ரொக்கமா ஏதாவது பணம் கொடுத்தாங்களா? கையில கொடுப்பாங்களா காசு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்களா? அப்புறம் சீதா பையில ஏதாவது சொத்து எழுதி வச்சாங்களா?
ரொக்கமாவா? ரொக்கமா பணம் ஒரு பத்து லட்சம் என் கையில கொடுத்தாங்க. அதுலயும் எனக்கு வருத்தம் தான். இருபது லட்சம் கொடுத்திருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன் நானு. பத்து லட்சம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஆ சொத்து ஒண்ணு ஏத்தி வச்சாங்கம்மா. அவ பேர்ல எழுதி வச்சுட்டாங்களே, என்ன பண்றது? மாப்பிள்ளை பேர்ல எழுதி வைங்கன்னு சொன்னதுக்கு எழுதி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என் பொண்ணு பேர்ல தான் எழுதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் சொத்து ஒண்ணு அது எழுதி கொடுத்துக்கிறாங்க. அவ நான் எனக்கு எழுதி கொடுக்க போறா, அவ பேர்லயே தான் இருக்குது. அதையும் என் பேருக்கு எழுதி கொடுக்க மாட்டா, என் பையன் பேருக்கு எழுதி வைக்க மாட்டா. அதாம்மா, வேற என்னம்மா நான் சொல்றது?
ஆ சரிங்க, அப்புறம் இந்த குடும்பத்தை பத்தி சொல்லுங்க. சீதாவோட அப்பா அம்மா தம்பி உங்களை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்.
அவங்கள பத்தியா? அவங்கள பத்தி நான் சொல்றது, அந்த அம்மா புஷ்பா இருக்கல, அவ நல்லதான், அவ எதுவும் சொல்ல முடியாது. ஆனா உங்க அவன் இருக்கிறான் பாரு, அந்த சீதாவோட அப்பங்காரன், அவனுக்கு மரியாதைனா என்னன்னே தெரியாது. அப்படித்தான். ஆமா, ஏதாவது முறை நான் செய்யுங்கன்னா வரமாட்டாப்ல. ஏதாவது அதான் முன்ன நின்று எதுவும் செய்யறது கிடையாது. பணம் தான் அந்த ஆளுக்கு முக்கியம். அவன் அப்படி. அவன் அந்த தம்பி இருக்கானே, ஐயோ ஐயோ, அவன் அதுக்கு மேல அவன் அவன் உருப்படாத ஒரு கேஸு. இந்த சொத்து எல்லாம் எனக்கு தான் வேணும், ஆனா நான் எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு சுத்தி கிடக்குறான். அவன் அது மாதிரி அவன் தருதலையா சுத்துறான்.
ஓ, இதான் அந்த குடும்பத்தை பத்தி இவ்வளவுதானா? சரிம்மா, சரி அதான் கேட்டேன் நானு. பரவாயில்ல, நல்லபடியா ஏதோ சொல்லியிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நான் போயிட்டு வரேம்மா.
அட என்னம்மா இது, இது உனக்கே நல்லா இருக்குதா? நான் எப்படி போறேன்னு பேசினேன்? நான் உன் குடும்பத்தை பத்தி நான் சொன்னேன், நீ உன் குடும்பத்தை பத்தி சொல்லாமலே போற. நீங்களே சா பொண்ணு எடுக்கிறீங்க, நாங்களும் நீங்களும் ஒன்னா போறோம். அப்புறம் உங்க குடும்பம் எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டு இல்லையா? உங்க மாமியார் எப்படி, உங்க குடும்பத்துல இருக்க ஆளுங்களாம் எப்படி, நீ சொல்லுடி. என்கிட்ட மட்டும் கேட்டு நீ சொல்லாம போற சொல்லு.
எங்க குடும்பம் எங்க குடும்பத்தை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, என் குடும்பம் நல்ல குடும்பம் தான். சரி நான் கிளம்புறேன்.
அட என்னம்மா நீ சொல்லுமா, உங்க குடும்பத்தை பத்தி சொல்லு, எனக்கு ஆர்வமா இருக்குதுல்ல. நீ அந்த வீட்டு மருமவ எப்படியும் உனக்கும் அங்க சரிப்பட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன் நானு. இப்படி உங்க மாமியார் உங்ககிட்ட நல்லபடியா நடக்கல தானே? உனக்கு உங்க மாமியாருக்கு சண்டை தானே வரும். சொல்லுடியா, சொல்லாம போக கூடாது பத்தியா? நான் அப்ப வேலை மங்கிட்டு எதுக்கு எல்லாத்தையும் சொன்னேன், நீ சொல்லாம போற சொல்லு.
நான் போயிட்டு வரேன், அப்புறம் பேசலாம். நிச்சயதார்த்தம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நான் போறேன்.
நில்லு சொல்றேன், இனிமே ஓடுற, நில்லு நில்லு சொல்லிட்டு போ. நீ எப்பயா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிதான் ஆகணும். நீ நான் மட்டும் எல்லாத்தையும் சொல்லுவேனா, இவ எதுவுமே சொல்ல மாட்டாளா? நில்லுடியா. இங்க பாரு, எம்மா திறமைசாலியா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் கலந்து பேசி வாங்கிட்டு இவ எதுவுமே சொல்லாம போறா பாரு. என்ன பார்த்தா இழுச்ச வாய் மாதிரி இருக்குதா? என் தலையில இழுச்ச வாயி இழுச்ச அப்படி ஏறியா இருக்குது ஒட்டிய. என்கிட்ட அது பேசிட்டு இவ ஒரு வார்த்தை கூட பேசாம போறா பாரு. பாத்துக்கிறேன் நான். அவ்வளவு ஒரு ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான்.